இங்கே பாரு, நாய் ஏன் கத்துச்சு?
நாய் கத்துது.
ஏன் கத்துச்சு?
காப்பிக்கு
அதான் ஏன் கத்துச்சு?
புடிச்சக்கா அங்கிட்டு கத்து.
பிஸ்கட்டு சாப்பிட்டுட்டு கத்துதா?
ம்.
அதோட பிஸ்கட்டை நீ எடுத்தியா? ஆ, உண்மையை சொல்லு, அதோட பிஸ்கட் எடுத்தியா? சரி, அப்போ ஏன் கத்துச்சு?
கத்தில்ல.
கத்தலையா? இப்போ கேட்டுச்சே. செப்பல் போடே, செப்பல் செப்பல் ஓடியா. இந்தா நீ போய் வாங்கிக்கவேன்.
நாய்.
நான் என்ன செய்ய போகுது? நீ ஓரமாக போ.
நாய் புண்ணு நாய் பொண்ணு நாய்.
பெரிய நாயா? ஓரமாக போய் நீ என்ன, உனக்கு என்ன வேணும்? என்னமோ கேட்டியே, என்ன வேணும்? பலூனு. பலூனு இந்தா, வாங்கிட்டு மிச்ச காசு கொண்டு வா. பாய். பார்த்து போ, ஒன்றும் செய்யாது. ஓரமாக போகணும், வண்டி வரும். எங்கே பார்ப்போம்? பலூன் வாங்கிட்டு மிச்ச காசு வாங்கிட்டு வந்துடு. ஒரு கையில் பலூனு, ஒரு கையில் மிச்ச காசு. போ போ போ. ஆத்தோடி, ஏன் ஓடி வர? ஏன் என்ன சவுண்ட் அது? இன்னும் உப்பு வண்டி மாதிரி கேட்குது. அதுக்கா ஓடியாந்தா? உப்பு தான். சரி போ, நான் வரேன். உப்பு வண்டி தான்டா, அதுக்கேண்டா பயப்படுறா? போடா, ஓரமா போடா. உப்பு வண்டிக்காரவங்க எப்படி கத்துறாங்க? எங்கே கத்தி காமி அவங்கள மாதிரி உப்பு உப்புன்னு சொல்கிறாங்க. போய் போயின்னு சொல்கிறாங்க. வாயில் போ, போய் வாங்கிட்டு வா. அம்மா அங்கே நிற்கிறேன். போ போ போ, நான் அங்கே நிற்கிறேன், போய் வாங்கிட்டு வா. எங்கே பலூனை காமி? எவ்வளவு எவ்வளோ பலூனு? என்ன கலர் வாங்கியிருக்கா? ஆ, க்ரீன் கலரா? ஊதி தரவா? நீ ஊதிடுவியா? ம், டொம்முன்னு வெடிச்சிருமா? அப்போ என்ன பார்த்துக்கிட்டேவா இருக்க போகிற? கூட ஊதி தரேன், கூட ஊதி தரேன், நான் ஊதி தரேன். கூட நல்லா பெருசாக வரும் கூட. ஆ வா வா, இந்தா வெளியிலே நிற்கிறேன். இந்தா ஊதியாச்சு. நல்லா இருக்கா? ஒரு வாரத்துக்கு உடைக்காம வச்சுக்கா. ஆ, என்னைய பாரு, என்னைய பாரு, ஒரு வாரத்துக்கு உடைக்காம வச்சுக்கா. சரியா? சரி.
நான் வந்துச்சு.
நீ தரையில் தரையில் இப்படி உரசுனேன்னா கல் பட்டு உடஞ்சிருமே. ஒரு வாரத்துக்கு எப்படி வச்சுக்கிருவ? போண்டு பலூன் எங்கம்மா?
என் பலூன் உடஞ்சிருச்சு.
உடஞ்சிருச்சா? அச்சோ, அக்கா உடச்சிருச்சான். ரெண்டு பேரும் சேர்ந்து விளாடுங்க, சரியா? தம்பி அதெல்லாம் கொடுப்பான். Good bye.
அக்கா.
ம்.
பாட்டு திட்டு.
என்னம்மா?
அம்மா பாட்டு திட்டு போடுது.
ம்.
பாட்டு அக்கே போடுது.
அப்படின்னா?
திட்டு பாட்டு நோட்டு.
ஓ, சித்திட்ட காசு இல்லாமல் வாங்கக்கூடாதா? கடையில் போய் காசு இல்லாமல் எந்த பொருளும் வாங்கக்கூடாதுன்னு தம்பிகிட்ட சொன்னேன். அதைத்தான் உன்கிட்ட சொல்கிறான். காசு இருந்தால் தான் கடைக்கு போகணும், இல்லைன்னா கம்முன்னு வீட்டில் இருந்துடணும், இருக்கிறத வச்சு விளாண்டுக்கிட்டு. சரியா? சந்தோஷ், உனக்கு தான் சொல்கிறேன். ஓகே சொல்லு.
பாட்டு.
நீனும் தான் காசு இருந்தால் தான் போகணும். ம் ம் சரி, விளாடுங்க விளாடுங்க, எனக்கு வேலை இருக்குது.
நாங்க இருக்கு.
பாய்.
பாய்.
கவிஸ் பாய்.
பாய்.
சரி, அக்காவுக்கு கொடுத்து விளாடுங்க, வண்டி வரும், ஓரமாக உட்காருங்க. பாய். ம், நீ ஓரமாக வா, உள்ளே வந்துரு, விளாடுங்க.